வணக்கம் நண்பர்களே, இந்த மாலையிலே இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நீங்கள் பார்க்கலாம், இப்போ ஒரு கடற்கரை ஓரத்தில் நிற்கலாம். இலங்கையின் மேற்பரப்பிலே யாழ்ப்பாணத்திலே ஜம்புகோளப்பட்டணம் என்ற இடத்திலே குறிப்பாக பல ஆண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்து கிறிஸ்துவுக்கு முன்பாகவே இந்தியாவிலிருந்து வெள்ளரசு மரக்கிளையை கொண்டு வந்த சங்கமித்தை வந்து இறங்கின இடத்தை தான் நாங்கள் பார்க்கிறோம். இப்பொழுது நீங்க பார்க்கிறது அவன் வந்து இறங்கி வந்த இடம் என்று சொல்லி அங்கே இலங்கை அரசாங்கத்தாலே இலங்கை மக்களாலே ஒரு ஞாபக சின்னமும் ஒரு கப்பலும் கட்டப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இவைகளை பார்க்கிற போது நாம் என்ன நினைக்க முடியும்? சரித்திரங்கள் உண்மைதான், ஆனால் சரித்திரத்தை மாற்றினவராய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த சரித்திரத்தை ரெண்டாய் மாற்றினார். அதெல்லாம் நாம படிக்கிற நேரம் பாடசாலையிலோ இல்லாட்டி இறையியல் கல்லூரியிலோ இல்லாவிட்டால் எனது கலாசாலைகளோ படிக்கிற போது கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே உண்மையாய் பிறந்தார் என்பதை இந்த உலகம் நினைக்கிற போது நாம் எந்த மதமா இருந்தாலும் எந்த இனமா இருந்தாலும் எந்த மொழி பேசுவதா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து மனிதர்களுக்கு நன்மை செய்கிறவராய் அற்புதம் செய்கிறவராய் அவர் இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே, இலங்கை தேசத்திலே, உலகத்திலே வாழ்ற நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். காரணம் என்ன? அவர் மனிதனுடைய பாவத்துக்காக ஜாதி மத இன மொழி பார்க்காமல் அவர் கண்ணீரோடு வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிற மக்கள் ஆறுதலும் சுகத்தை அனுபவிக்க வேண்டுமென்றாக. அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே மனிதனுக்கு மிகப்பெரிய பெரு பிரச்சனை பாவம். என்னதான் செய்தாலும், என்னதான் தவம் இருந்தாலும், என்னதான் நல்ல காரியங்கள் செய்தாலும் இன்றைக்கு மனிதனை பாவம் கொள்ளுகிறது. பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று. ஆகவே இந்த பாவத்துக்கு பரிகாரம் பண்ணப்பட வேண்டும் என்றால் இரத்தம் சிந்தப்பட வேண்டும். எந்த இரத்தம்? மாசற்ற இரத்தம். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் மாசுள்ளவர்கள் தான். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து மரியாவுடைய வயிற்றிலே பரிசுத்த ஆவியால் கர்ப்பந்தரித்து இறைவனாக பிறந்தார். சரித்திரம் உண்டு, உண்மை என்று சொல்லுகிறது. ஆகவே அவருடைய ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரித்து நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வல்லதாய் இருக்குன்னு சொல்லி இந்த மாலையிலும் உங்களை நான் அன்போடு கூட அழைக்கிறேன். சிலர் நீங்கள் ஒரு பாவத்தின் முடியிலே, ஒரு பிரச்சனையிலே எங்கேயோ ஒரு நீங்கள் பாவத்துக்கு பரிகாரம் இல்லை என்று வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இதை பார்க்கிற போது சிலவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு கவலை, ஒரு கண்ணீர், ஒரு துக்கத்தோடு நீங்க இருக்கலாம். தீராத வியாதி உங்களுடைய வாழ்க்கையில காணப்பட முடியும். சிலவளை வாழ்ந்து ஏன் தான் செத்து போவோமோ மரணித்து போவோம் என்ற ஒரு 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 பாரத்தோடு காணப்படும், ஒரு கடன் பிரச்சனை காணப்படலாம். உங்களுக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன், சரித்திரத்தை பார்க்கிற போது சரித்திரத்துக்குரிய ஆதாரங்கள் உண்டாகிறது. அதே போலதான் சரித்திரத்தை இரண்டாய் பிளந்து இயேசு கிறிஸ்து இந்த சரித்திரத்தில் வந்து பிறந்து மனிதர்களுக்கு நன்மை செய்யும்படியாக, பாவத்துக்கு பரிகாரம் உண்டு பண்ணும்படியாக, நித்தியத்துக்கு போற வழியை காட்டிக்கொண்டு சென்றார். அதை நான் உங்களுக்கு சொல்வதோடு கூட உங்களை நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் யாரா இருந்தாலும் உங்களையும் இயேசு நேசிக்கிறார். உங்களோட வாழ்க்கையில அற்புதம் செய்வார். பயப்படாதீங்க, தொடர்ந்து ஓடுங்க, கடவுளை நம்புங்கள், அவர் உங்களை கைவிடவே மாட்டார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
பிரச்சனை.